வணக்கம். அறத்துப்பால் அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி ஒன்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. விளக்கம்: தமக்குரிய ஒழுக்கத்தில் வாழ்ந்து ஆசைகளை அறுத்து உயர்ந்த மேன்மக்களின் பெருமையே சிறந்தனவற்றுள் சிறந்தது என்று நூல்கள் சொல்கின்றன. குறள் இருபத்தி இரண்டு. துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் டற்று. விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியாது. அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர்களின் பெருமையையும் அளவிடவே முடியாது. குறள் இருபத்தி மூன்று. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. விளக்கம்: இம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய்யுணர்ந்து ஆசைகள் அறுத்து எறியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகின்றது. குறள் இருபத்தி நான்கு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. விளக்கம்: அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் யானைகளை அடக்கிக் காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன். குறள் இருபத்தி ஐந்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலுங் கரி. விளக்கம்: ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்றாவான். தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. குறள் இருபத்தி ஆறு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். விளக்கம்: பெருமை தரும் செயல்களைப் புரிவோர் பெரியோர். சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர் சிறியோர். குறள் இருபத்தி ஏழு. சுவை ஒளி ஊறோசை நாற்றமென் றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. விளக்கம்: சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று கூறப்படும் ஐந்து புலன்களின் வழிப்பிறக்கும் ஆசைகளை அறுத்து எறிபவனின் வசப்பட்டதே இவ்வுலகம். குறள் இருபத்தி எட்டு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். விளக்கம்: சான்றோர்களின் பெருமையை இந்த உலகில் அழியாமல் நிலைத்து நிற்கும் அவர்களது அறவழி நூல்களே எடுத்துக் காட்டும். குறள் இருபத்தி ஒன்பது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. விளக்கம்: நல்ல பண்புகளாகிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர் கோபம் கொண்டால் அந்த கோபம் அவர்கள் உள்ளத்தில் ஒரு கணம் கூட நிலைத்து நிற்காது. குறள் முப்பது.
அந்தணர் என்போர் அறவோர் மற்றவுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். விளக்கம்:
எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டு வாழ்பவரே அறவோர். அவரே அந்தணர்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.